வணக்கம் நண்பர்களே, Envazhi சினிமா தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு மாலையிலிருந்து ரஜினி ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒருவித ஆச்சரியம், பெரிய அளவுக்கு அதிர்ச்சி, ஏமாற்றம், கோபம், இப்படி பல்வேறு விதமான உணர்ச்சிகளை வந்து பார்க்க முடியுது. அது எதனாலன்றது உங்களுக்கே தெரியும். Superstar Rajinikanth நடிப்பில் வருகிற பதினாலாம் தேதி வெளியாக இருக்கிற அந்த Coolie திரைப்படத்துக்கு உலகம் முழுக்க வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து அத்தனை பேரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வார்த்தை வந்து மிகையா இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஈகர்னஸ், ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து அந்த படத்துக்கு இருக்கு. இது ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லை, பொதுவாக அனைத்து தரப்பு மக்களிடமும் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். இந்த படம் தொடர்பான அத்தனை விஷயங்களையும் வந்து நம்ம நேரில் பார்க்கணும், நமக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த படத்துக்கு சென்சார் தணிக்கை செய்யப்பட்ட பிறகு ஏ சான்றிதழ் கொடுத்திருப்பதாக Sun Pictures நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக தனது பக்கத்தில் வந்து அறிவிச்சிருக்கு. அதிலும் கூட அவர்கள் அதை அறிவித்த விதம், அதாவது இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் வேணும் அப்படின்னு அவங்களே அடம்பிடிச்சு கேட்டு வாங்கின மாதிரியான ஒரு தொனியை வந்து அவர்கள் அதை வெளியிட்டிருந்த விதம் வந்து ஏற்படுத்தியிருந்தது. Coolie சென்சார்டு ஏ அப்படின்னு போட்டு அந்த போஸ்டர்லேயே வந்து ஏ, அந்த மூட்டை தூக்க ஒரு கொக்கி பயன்படுத்துவாங்கல்ல, அந்த கொக்கியை வந்து ரஜினி வச்சுக்கிட்டு அப்படி கிழிச்சிட்டு வர்ற மாதிரி வந்து ஒரு போஸ்டரையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது ஏன் இதில் வந்து ஏமாற்றம் அப்படி அப்படிங்கிறதுல அப்புறம் பார்க்கலாம். பல ரசிகர்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த அதிர்ச்சி மட்டும் இல்லை, ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த தணிக்கை குழு சான்றிதழ். என்ன ஆச்சரியம்னா, ரஜினி வந்து அண்மை காலத்துல அவருடைய படம் எதுவுமே வந்து ஏ படம் கிடையாது. கபாலியில வந்து அதனுடைய கிளைமேக்ஸ் வந்து உச்சக்கட்ட வன்முறை அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அந்த படத்துக்கு கூட ஏ சான்று வாங்கல, யூஏ சான்று தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே போல தர்பார் படமா இருக்கட்டும் அல்லது ஜெயிலர் படமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து ஏ சர்டிஃபிகேட் கிடைக்கவே இல்லை. ஏன்னா இது இந்த படங்களில் எல்லாம் கூட வந்து ஒரு வன்முறை காட்சிகள் இருக்கும், பிளட் ஷெட்டட் சீன்ஸ்னுவாங்களா, அந்த மாதிரி ரத்தம் தெறிக்கிற காட்சிகள் உண்டு. இருந்தாலும் இந்த படங்களுக்கெல்லாம் வந்து ஏ சான்றிதழ் தரப்படவில்லை, யூ அல்லது யூஏ இந்த சான்றிதழ் தான் கிடைச்சிருந்தது. ஆனா இப்போ வந்து முதல் முறையா ரொம்ப நாட்களுக்கு பிறகு, நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையா ஒரு ரஜினி படம் ஏ சான்றிதழோட வெளியே வருது. இதுல என்ன பிரச்சனைனா, ரஜினி படம்னா குடும்பத்தோட போய் பார்க்க விரும்புவாங்க. குறிப்பா வந்து குழந்தைகளோட தைரியமா பார்க்கலாம் அவர் படத்தை அப்படிங்கிறது தான் வந்து இத்தனை ஆண்டு காலம் நிறுவப்பட்ட ஒரு உண்மை. ரஜினி வந்து அதில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பார். எந்த வகையிலும் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸு நம்ம படத்தை ஒதுக்கிடக்கூடாது, கண்டிப்பா அவங்க பார்க்கணும் அப்படின்ட்டு அவர் மெனக்கிடுவார். காட்சிகள் அதற்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா முதல் முறையா இந்த படத்துல வந்து ஏ சான்றிதழ் அவருக்கு கிடைச்சிருக்கு.
இது இதை வந்து எப்படின்னா, இந்த அவரது ரசிகர்கள் இருக்காங்கல்ல, ஆறிலிருந்து அறுபது வரை, அதுல ஆறிலிருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் உள்ள ரசிகர்களால் அந்த படத்தை பார்க்க முடியாது. அதுதான் பெரிய சோகம். அவங்க பெற்றோர் அனுமதியோட கூட வந்து இந்த படத்தை வந்து பார்க்க முடியாது. பதினெட்டு வயசுக்கு மேல் உள்ள ரசிகர்கள் மட்டும்தான் இந்த படத்தை பார்க்க முடியும். ஏன்னா இன்றைய சினிமாங்கிறது அந்த பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க நிறைய பேரை நம்பி இருக்கு. அவங்களும் வந்து வெள்ளிக்கிழமான தவறாம வந்து படம் பார்க்கறத ஒரு வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பசங்க. அதாவது பள்ளி இறுதி ஆண்டுகளில் இருக்கிற பசங்க, கல்லூரிகளுக்கு செல்கிற முதலாண்டு இறுதி இரண்டாம் ஆண்டு படிக்கிற பசங்க, அவங்க தான் இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு வயசுல இருக்கிறவங்க. இவர்களெல்லாம் வந்து முதல் நாள் முதல் காட்சி நல்ல கோலாகலமாக உற்சாகமாக விசில் அடித்து கைத்தட்டி அந்த சீட்டுகளை பறக்க விட்டு கொண்டாடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. இப்போ அந்த பசங்க இந்த படத்தை பார்க்க முடியாது இந்தியாவிலே. அப்படின்னா வெளிநாடுகளில் இந்த தணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப கராராக பின்பற்றப்படுகிற நாடுகள் நிறைய இருக்கு. வளைகுடா நாடுகள், அமெரிக்கா, பிரிட்டன், இங்கெல்லாம் வந்து அந்த தணிக்கையில அவர்களுக்கு வந்து அந்த ஏ சான்றிதழ் பெற்ற படம்னு சொன்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து பார்ப்பாங்க. டிக்கெட் கொடுக்கும் போதே, அதாவது நீங்க ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணா கூட அதுலேயே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா அவங்க வந்து அந்த பதினெட்டு வயசுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு டிக்கெட் தர மாட்டாங்க. அப்போ வெளிநாடுகளிலும் இது பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். குடும்பத்தோட படம் பார்க்க போகணும் அப்படிங்கிற ஆடியன்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இந்த ஏ சான்றிதழ் அப்படிங்கிறது. அதனால வந்து அவங்களுக்கு அதிர்ச்சி, ஏமாற்றம் இது எல்லாமே இருக்கு. ஏன்னா இந்த சான்றோட வருகிற போது எவ்வளவு திரையரங்குகள் வந்து இந்த படம் வெளியானாலும் முதல் நாள் வசூலுங்கிறது எதிர்பார்த்ததை விட சற்று குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய கருத்து. இன்னொரு தரப்பு என்னன்னா, ரஜினிக்கு இது தெரியாதா, ஏ சான்றிதழ் கொடுத்தா என்ன ஆகும், ரசிகர்களால பார்க்க முடியுமா முடியாதா, இதெல்லாம் வந்து ரஜினிக்கு தெரிஞ்சுதானே இருக்கும். அவர் தெரிஞ்சுதானே அந்த காட்சிகளை நடிச்சிருக்காரு. ஆனா தவறான ஒரு விஷயத்த சொல்ற படமா அது இருக்காது நிச்சயமாக. அதே நேரம் வன்முறை காட்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு படமா, காட்சிகள் நிறைய இருக்கிற படமா இது இருக்கும். அதனால தான் வந்து இந்த ஏ சான்று தந்திருக்காங்க. ஆனால் படம் பார்க்கிறவர்களுக்கு எந்த விதமான ஏமாற்றமும் இருக்காது, மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அதில் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பு ரசிகர்கள் வந்து தங்கள் வாதங்களை முன்வைக்கிறாங்க. ஒரு விதத்துல ஆறுதல் படுத்திக்கிறாங்க, தங்களை தங்களே வந்து அவங்க ஆறுதல் படுத்திக்கிறாங்க. ஆனா எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு ஏமாற்றம் எல்லோர் மனசுலையுமே வந்து இருக்கு. அது எதனாலன்னா இந்த ஏ சான்று படத்தினுடைய வசூலை பாதிக்கும், அதே போல குடும்பத்தோடு படம் பார்க்கறத தடுக்கும். இதுதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே கருத்தை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ரஜினி படங்கள் அவர் நூத்தி எழுபத்தி ரெண்டு படம் நடிச்சிட்டார் இல்லையா? இந்த நூத்தி எழுபத்தி ரெண்டு படத்துல இருபத்தைந்து படம் இதுக்கு முன்ன ஏ சான்றிதழோட வந்திருக்கு. ஈவன் சிவான்னு ஒரு படம் நடிச்சார், அதுக்கே ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல பெரிதும் பாராட்டப்பட்ட கொண்டாடப்பட்ட படம் வந்து நெற்றிக்கண். அந்த படம் இப்போ எல்லாருமே பார்க்குறாங்க, ஆறுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் பார்க்குறாங்க. ஆனால் அந்த படமும் ஏ சான்றிதழோட தான் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இப்படி அவர் படங்கள் ஏ சான்றிதழ் வாங்கி வந்திருக்கு, வெற்றியும் பெற்றிருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற வணிக சூழல் வேற. அன்னைக்கு வந்து பத்து படம் ரிலீஸ் ஆகும்போது அதில் ஒரு படமாக ரஜினி படம் ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றியை பெற்றது அந்த காலம். இப்போ அப்படி இல்லை, சோலோ ரிலீஸ். ரஜினி படம் அப்படின்னாலே வந்து உலகமெங்கும் வியாபாரம். அது முதல் நாள் எப்படி கலெக்ட் பண்ணுது, அடுத்தடுத்த நாட்களில் எப்படி கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத ரொம்ப கூர்ந்து பார்க்குறாங்க உலகம் முழுக்க இருக்கிற ரசிகர்கள், குறிப்பாக திரை வர்த்தகர்கள். அப்படி பார்க்கும்போது வந்து அதில் சிறிது ஒரு தொய்வு ஏற்பட்டால் கூட வந்து அது பெரிய ஏமாற்றத்துக்கு வழிவகுக்கும். அதுதான் இங்க இருக்கிற அத்தனை பேருடைய வருத்தமாகவும் இருக்கு. ஆனா எதை சொல்லி மனசை தேத்திக்கிறாங்கன்னா, சரி பரவாயில்ல, இது வந்து ரஜினி இருக்காரு, ம பெரிய நடிகர்கள் இருக்காங்க, நமக்கு வந்து சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஆனா வன்முறை காட்சிகள் அதிகமா இருக்கிறதுனால ஒரு வேளை இப்படி ஒரு சான்றிதழ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு தங்களை தாங்களே பலரும் தேத்திக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சிலர் வந்து Lokesh Kanagaraj வந்து இந்த படத்தை கொத்துக்கறி போட்டாரோ அப்படின்ற ஒரு கமெண்ட்டையும் கேட்க முடியுது. நான் எல்லா விதமான கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கிறதா என்னுடைய நோக்கம். இதுல வந்து ஒரு ஒரு சார்பா எதையும் சொல்லணும் அப்படின்றது நோக்கம் அல்ல. அந்த படம் சூப்பராக இருக்கும், ஏ சான்றிதழ் பெற்றா கூட வந்து நிச்சயமா எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்றதோ, அல்லது ஏ சான்றிதழ் கிடைச்சிருச்சு படம் அவ்வளோதான்டா, அது என்னுடைய நோக்கம் அல்ல. சமமாக சமமான பார்வையில் எல்லோருடைய கருத்தையே வந்து நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லப்படுகிற ஒரு பார்வை என்னன்னா, Lokesh Kanagaraj படத்தை கொத்துக்கறி போட்டாரோ அப்படின்ற ஒரு கமெண்ட். அதாவது Lokesh Kanagaraj அந்த மாதிரி போடக்கூடியவர் தான். நீங்க லியோ படத்துல பார்த்துருப்பீங்க, அது கிட்டத்தட்ட கொத்துக்கறி தான் அந்த படம். ஆனா இந்த படம் வந்து ரஜினி சார் இருக்காரு, ஆமீர் கான் வந்து அவர் ஆர்வத்தோடு நடிச்சிருக்காங்க. இந்த கதை என்ன எப்படிங்கிறது எல்லாமே ரஜினிக்கு தெரியும். ஏன்னா அவரே வந்து இந்த படம் எனக்கேற்ற படமா இருக்கணும், என்னுடைய ரசிகர்கள் ஏமாற்றம் அடையக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்தை ஒப்புக்கொள்ளும் போதே அவர் முன்வைக்கிற கண்டிஷன். இப்போ இதுக்கு முன்ன ஞானவேல் ஒரு படம் பண்ணார் இல்லையா, வேட்டைய வேட்டையன், அந்த படத்துல கூட வந்து இந்த கதை ஓகே, ஆனா அந்த கதையை எனக்கேற்ற படமா நீ பண்ண முடியும்னா நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் நடிச்சார். அதனாலதான் வந்து ரஜினியோட மாஸ் எலிமெண்ட்டோட வந்து ஒரு சமூக கருத்து வந்து அந்த படத்துல இணைந்து ரிலீஸ் ஆச்சு. அது போல இந்த படத்தில் வந்து Lokesh Kanagaraj அவருடைய பாணி படமாக எடுத்தாலும் கூட அது ஒரு ரஜினி படமா இருக்கணும், ரசிகர்கள் அனைவருக்கும் பிடிச்ச படமா இருக்கணும் அப்படிங்கிறதா வந்து ரஜினியுடைய நிபந்தனையும் கூட. ஸோ அந்த வகையில இந்த ஒரு ஏ சான்றிதழ் அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருந்தாலும் கூட படம் வந்து அந்த அதிருப்தியை தராது அப்படிங்கிறத எல்லோருமே வந்து சொல்லி ஆறுதல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து நமக்கு உண்மையிலேயே கவலை என்னன்னா, இந்தியாவை பத்தி கவலை இல்லை. இந்தியாவில் இது எப்படியும் பார்த்துருவாங்க ஜனங்க. அந்த பதினெட்டு பதினெட்டு வயசு கீழே உள்ள பசங்க கூட வெளியில இருக்கிற தேட்டர்ல பார்த்துருவாங்க.
பெரிய மல்டிப்ளெக்ஸு, பிவிஆர், ஐநாக்ஸ் மாதிரியான பெரிய தேட்டர் செயினில் தான் வந்து இந்த கண்டிஷன் வந்து ரொம்ப கராராக கடைபிடிப்பாங்க. நீங்கள் கிராமம் சார்ந்த நகரங்கள் இருக்குல்ல, அந்த பகுதியிலெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து கண்டுக்காமல் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரஜினி படம் தானே பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி அல்ல. அதே நேரம் வந்து நம்ம இதை கண்டுக்காம போகவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிலை தான் வந்து இந்த ஏ சான்றிதழ் ரசிகர்களுக்கு கொடுத்துருக்கு. எனிஹவ் Censor ஆகிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் படம். கண்டிப்பாக வந்து இதில் ரசிகர்கள் எதிர்பார்க்கிற எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து ஆக்ஷன் காட்சிகள் மேக்சிமம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஏ சான்று பார்க்கும்போதே தெரியுது. ஆக்ஷன் காட்சிகளில் புதிய உச்சம் வந்து இந்த படமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக ரஜினி வந்து லைவ் ஆக்ஷன் காட்சிகளில் வந்து நிறைய இதில் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இரவு இரண்டு மணி நேரம் வரைக்கும் பெரும்பாலும் நடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரவு காட்சிகள் மேக்சிமம் வந்து ஸ்டண்ட் காட்சிகளாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் அந்த காட்சிகள் எல்லாம் வந்து ரசிகர்களுக்கு ஒரு பெரிய திருப்தியை தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அவரே சொன்ன மாதிரி இது ஒரு யா ரஜினியே எதிர்பார்க்காத ஒரு ரஜினி படம். அதே போல் ரஜினி படம் பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து இந்த ஏ சான்றுக்காக வந்து ரசிகர்கள் ரொம்ப வருத்தப்பட தேவையில்லை. படம் இன்னும் பதினாலு நாளில் படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்போ நம்ம அதை பார்த்து.